வணக்கம் சார்.
வணக்கம்.
ம்.
இன்றைய தினம் அந்த எஸ்ஐஆர் அது வந்து கொண்டு வந்திருக்காங்க.
ம். ம்.
அந்த கணக்கெடுப்பு படி பார்த்தா தாம்பரத்துல ஒரு ஒரு வீட்டுக்குள்ள முந்நூறு பேர் முந்நூறு பேர் இருக்காங்களாம்.
ம்.
எப்படி இருக்க முடியும் சொல்லுங்க, எப்படி இருக்க முடியும்?
சார் அதே தான் சார். ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் அந்த முந்நூறு பேர் அதே தாம்பரம் வீட்டுல இருந்திருக்காங்க. அப்போ நீங்க ஜே அவங்களும் இதே முன்னூ அவங்கள வச்சுதான் ஜெயிச்சாங்களா சார்?
ஏன் சார் அப்படின்னாலும் நீங்க வெறும் பொத்தம் பொதுவா எஸ்ஐஆர் ஏன் இப்படி இருக்காங்கன்னு கேட்காம உங்க கூட்டணி கட்சி மேல அவங்க தானே இதை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க அப்படின்னு வன்மையா கண்டிச்சு ஏன் இப்படி பண்றீங்க, தமிழ்நாட்டுல ஏன் இந்த மாதிரிலாம் கொண்டு வரீங்க, பீகார்ல நடந்தது எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு நீங்க பேசிருக்கலாம்ல சார்.
அது எங்க மேல இருக்கிற ஓனர், அவங்கள பத்தி நாங்க பேச முடியாது, புரியுதா?
சரி.
அப்படி பேசினா அது எங்களுக்கு தான்,
ம்.
ம். புரியுது, புரியுது சார்.
புரியுதா?
ம்.
புரியுது.
ஆஹ் அப்புறம்
சரி.
ஆ.
ம்.
இன்றைய தினம் அந்த மெட்ரோ, கோயம்புத்தூர்ல மெட்ரோ திட்டம், அதுக்கு இந்த ஆளுங்கட்சி வந்து அந்த திட்ட அறிக்கை வெளியிட்டிருக்காங்க.
ம். ம்.
அதாவது பயங்கர கவனக்குறைவா அதை வந்து கேட்டிருக்காங்க.
ம்.
அது என்ன அப்படின்னா, இப்போ மக்கள் தொகை இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல என்ன இருக்கு அதை தான் நம்ம கொடுக்கணும். அதை விட்டுட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருக்கிற மக்கள் தொகையை கொடுத்தா அது கம்மியா தானே இருக்கும், சொல்லு, கம்மியா தானே இருக்கும். அப்ப வந்து இந்த திட்டத்தை வந்து மக்கள் தொகை கம்மியா இருக்குன்னு அதை நிறுத்தி தான் வைப்பாங்க.
ஆனா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தான் சார் மக்கள் தொகை கணக்கெடுப்பே நடத்துனாங்க. அதுக்கப்புறம் மக்கள் தொகை கணக்கெடுப்பே நடத்தலையே. இது சென்ட்ரல் கவர்மெண்ட் தானே எடுக்கணும்.
இல்ல அப்படின்னாலும் எனக்கு ஒரு சந்தேகம். இவர் வந்து இப்ப ஆளுங்கட்சி கேக்குறாருல, அதே வேகத்தோட ஒன்றிய அரசாங்கத்தை பார்த்து ஏன் சார் கடைசியா ரெண்டாயிரத்தி பதினொன்னுலதான் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துனீங்க, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடக்குது, அங்க அப்ப இருந்த மக்கள் தொகை இப்பயும் இருக்க போது எப்படியும் அதிகமாகி இருப்பாங்கல்ல, இது கூடவா உங்களுக்கு புரியாதுன்னு காட்டமும் ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்கலாமே.
அது நாங்க அதை பண்ண முடியாது.
ம்.
நாங்க என்ன கேட்கிறோம்னா, இந்த இதை வந்து நிறுத்தி வச்சிருக்காங்கல்ல, அவங்க வந்து இதை நிறுத்தி வைக்கல, ஒன்றிய அரசு இதை வந்து நிறுத்தி வைக்கல, தரமாட்டேன்னு சொல்லவே இல்லை.
ம். ம். ம்.
அவங்க கொடுத்த அறிக்கையில என்ன இருக்கு அப்படின்னா, அவங்க வந்து கூடுதல் விவரம் கேட்டிருக்காங்க.
ம்.
அதை ஏன் இந்த அரசு கொடுக்கறதுக்கு மறுக்குது, ஏன்
ம்.
சார் முதல்ல நான் முன்னாடி நீங்க சொன்னீங்கல்ல அதுக்கு முதல்ல ஆன்சர் பண்றேன் கேளுங்க.
கொடுக்கல? ம் ம் சொல்லுங்க.
மக்கள் தொகை ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கோயம்புத்தூர்ல கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் இருந்தது. ஆஹ் இப்போ பதினாலு வருஷம் கழிச்சு சுமார் இருபத்தி ரெண்டு லட்சத்தை தாண்டி இருக்கும்.
ம் ம் ம்
இது மட்டும் இல்ல, இந்த திட்டத்துக்கு வந்து ஒப்புதல் கொடுத்து அது ஒரு நாலு இல்ல அஞ்சு வருஷம் மெட்ரோ திட்டம் எல்லாம் கட்டி அது நடைமுறைக்கு வரும்போது இருபத்தஞ்சுல இருந்து முப்பது லட்சமா மாறி இருக்கும்.
ம் ம்
இந்த டேட்டாவெல்லாம் போட்டு நீங்களே ஒன்றிய அரசுக்கு இன்னொரு கடிதம் எழுதிருக்கலாம். நீங்க வந்து நான் ஆளுங்க அரசா இருந்தா என்ன, அவங்க ஆளும் அரசா இருந்தா என்ன, மக்களுக்கு ஒண்ணு கிடைச்சதுன்னா அது நல்லது தானே அப்படின்னு நீங்களே கேட்டிருக்கலாம்.
ம்
நீங்க வாங்கி கொடுத்திருந்தா ஈவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அது உங்க பக்கம் பாசிட்டிவா மாற கூட வாய்ப்பு இருந்திருக்கும். அதெல்லாம் நீங்க பண்ணல. அடுத்து கூடுதல் வந்து இது கேட்டாங்களா அவங்க, இருங்க எங்க கேட்டாங்கன்னு நான் சொல்றேன்.
ம்
அவங்க அனுப்புன லெட்டர்ல மதுரைக்கு மெட்ரோ தேவையில்லை, பிஆர்டிஎஸ் போதும், மக்கள் தொகையும் பயணிகள் எண்ணிக்கையும் மெட்ரோவுக்கு போதாது அப்படின்னு தான் ஒன்றிய அரசு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம மெட்ரோ திட்டம் வந்து ரொம்ப செலவு அதிகம், அதுக்கு பதிலா வந்து பஸ் புதுப்பிப்பு வந்து சிறந்தது. மெட்ரோ ரயில் பாலிசி ரெண்டாயிரத்தி பதினேழின் படி இருபது லட்சம் மக்கள் தொகை இருக்கணும், அதுவும் மதுரைக்கெல்லாம் வந்து பதினஞ்சு லட்சம் தான் இருக்கு. இதனால மதுரை கோவை மெட்ரோ திட்டங்களோட டிபிஆரை திருப்பி அனுப்பிட்டோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர கூடுதல் தகவல் நாங்க கேட்டோம், அதை தமிழக அரசு கொடுங்கன்னு எந்த இடத்துலயுமே கேட்கல.
அது வந்து நீங்க சொல்ற டேட்டா புரியுதா?
ம்.
நான் என்ன கேட்கறேன்னா, எங்களால அந்த அறிக்கையை விட முடியாது.
சரி சார்.
நீங்க என்ன கேட்டீங்க? நீங்க இன்றைய தினம் நீங்க அந்த அறிக்கையை விட்டுருக்க வேண்டியது எங்களை கேட்கறீங்க. நாங்க இப்ப இருக்கிற நிலைமைக்கு அந்த அறிக்கையை விட்டோம்னா எங்க வீட்டுக்கு அப்புறம் வந்து அங்க மேல இருந்து ரைடு விடும்.
ஓனர் கோச்சுப்பாரு.
ஆஹ் அதனால எங்களால அந்த அறிக்கையை விட முடியாது.
ம்.
நாங்க வந்து அந்த கேள்விதான் கேட்க முடியும். இது இந்த கேள்வியை நீங்க கேட்காதீங்க, நீங்களா ஒண்ணு வந்து சித்தரிக்காதீங்க,
சரி.
சரி.
புரியுதா?
இந்த வீடியோ பாருங்களேன் சார்.
இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக வந்ததற்கு பின்பாக கோயம்புத்தூருக்கு மெட்ரோ ரயில் திட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம்.
இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா,
ஆஹ்
ம்.
நீங்க ஆட்சிக்கு வந்த உடனே மெட்ரோ ரயில் கொண்டு வந்துருவோன்றாங்க. இத பார்த்தா நீங்க ஆட்சிக்கு வந்துருவீங்க, மெட்ரோ ரயில் கொண்டு வந்துருவோன்ற மாதிரி இல்ல, வஞ்ச புகழ்ச்சியா இருக்கு.
ஆஹ்
அவர் எப்படி ஆட்சிக்கு வரப்போறது இல்ல, நாங்க மெட்ரோ ரயிலும் தர மாட்டோம் அப்படின்னு சமாளிக்கிற மாதிரியே இருக்கே சார்.
ஆ.
அது வந்து நீங்க அப்படி எடுத்துக்க கூடாது.
ம்.
ஆ.
அவங்க வந்து எங்க மேல இருக்கிற ஒரு நம்பிக்கையில சொல்றாங்க.
ஆ.
ஆமா, நாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த இலக்கட்சி கண்டிப்பாக பெருவாரியாக வெற்றி பெற்று ஆட்சியில் அமைவோம்,
சரி சரி.
ம்.
அவ்வளவுதான்.
ம்.
ஆனா அவங்க அப்படி சொல்லியே இலைக்கு மேல பூ மலர்ந்துரும், நாங்க தான் இது பண்ணுவோன்றாங்களே.
ம். ம்.
இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில இலை மலர்ந்தாலும்
ம்.
ம்.
பூ மலர்ந்தாலும் இரண்டும் ஒண்ணுதான்,
ம்.
ஓ சரி சரி சார்.
ம்.
புரியுதா?
ம், சரி சரி
இலை இல்லாமல் பூ இல்லை, பூ இல்லாமல் இலை இல்லை, புரியுதா?
ம்.
சரி சரி சார்.
அம்மா இருந்திருக்கணும், அம்மா உயிரோட இருந்து இதெல்லாம் பார்த்திருந்தா சோலி முடிஞ்சிருக்கும்.
ம். ம்.
சரி சார், இப்போ உங்க ரெ- ரெண்டு நிர்வாகிகள் ஏதோ போதைப் பொருள் கடத்தல் வழக்குல கைதாகி இருக்காங்களாமே, அப்படியா?
அது எங்க கட்சியோட நிர்வாகிகள் இல்லை.
ம். ஆ?
நீங்க வந்து தவறான தகவல்களை பரப்பாதீங்க. அது வந்து அந்த நடிகர், அந்த வந்து சிம்பு, அவரோட ஃபேன்ஸ்,
ஆ. யாரு? ஆ.
ஓ.
அவரோட ஃபேன்ஸ் தான்.
அடேங்கப்பா.
<laughs>
இதை வந்து நான் வந்து டிவியை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆ.
ம்.
டிவியில இப்படிதான் சொல்றாங்க. அது வந்து எங்க தொண்டர்கள் கிடையாது, டிவியில அவங்க ஃபேன்ஸ் தான் சொல்றாங்க.
ஆ.
சொ- சொல்றாங்களா இல்ல சொல்ல சொன்னீங்களா சார்?
அது
அதாவது தொண்டர்களை வந்து ஒழுங்குபடுத்தணும், அப்படி இல்லைன்னா வந்து பொறுப்பெடுத்துக்கணும், கட்சி விட்டு நீக்கணும். அதெல்லாம் இல்லாம இவங்க எங்க ஆளுங்களே கிடையாதுன்னு சொல்றதுதான் இப்ப அதிகமாயிட்டு இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் உங்க பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி டீமை சேர்ந்தவங்க, அதுவும் உங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் ஆனவங்கன்னு எங்களுக்கு தெரியும் சார். ஈஸியா கழட்டி விட்டுட்டு மடை மாத்துறீங்க பாத்தீங்களா?
நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி.
என்ன மாப்பிள்ள அப்பப்போ ட்ரெயின் வரும்னாங்க, வந்துருமா?
ஏய், நம்ம ஜியோட இதுல என்ன சும்மாவா?
ஆ
மெட்ரோ இங்க பாரு எவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு சென்னை. இன்னொன்னு தெரியுமா?
என்னது
இங்க பாரு, இப்பதான் அதை பார்த்தேன். இந்தியால மெட்ரோ நிதி வந்து சென்னைக்கு தான் அதிகமா கொடுத்துருக்காங்களா மாப்பிள்ள.
ஐயா?
ஆமா, இங்க பாரு, சென்னைக்கு வந்து மொத்தம் அறுபத்தி மூணாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி கொடுத்துருக்காங்க. மத்த இதெல்லாம் பாரு, மும்பைக்கு எவ்வளவு கொடுத்துருக்காங்க பாரு, முப்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஆறு தான் கொடுத்துருக்காங்க.
ஆமா
அதே டெல்லி நம்ம ஜி இருக்கிற இடம், அங்கே எவ்வளவு கொடுத்துருக்காங்க பாரு, இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது தான் கொடுத்துருக்காங்க.
ஆமா, கொல்கத்தால இன்னும் கம்மியா இருக்கே,
கொல்கத்தால பாரு எட்டாயிரம் எட்டாயிரத்தி சொச்சம் தான், எட்டாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தஞ்சு தான் கொடுத்துருக்காங்க. அப்ப சென்னை ஆஹ் இதுல வந்து என்ன சொல்றாங்க, தமிழ்நாட்டுக்கு ஜி ஒண்ணுமே பண்றது இல்ல, எதுவுமே பண்றது இல்ல, சும்மா தமிழ்நாடு உங்களுக்கு நல்லதே புரியாது மாப்பிள்ள.
அதனாலதான் இப்படி இருக்கு. ஆமா, இவ்வளவு பண்ணிருக்கோம், அதெல்லாம் தெரியாது அவங்களுக்கு.
நம்ம ஜி வந்து ரயில் ரயில் இதுக்கே ட்ரெயின் பண்டிகை காலத்துல எப்படி சூப்பரா போயிட்டு வராங்க.
அண்ணா
ம்
ஆஹ் என்னமா
அண்ணா ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. நிஜமாவே ஜி தமிழ்நாட்டுக்கு எதுவுமே பண்றது இல்லதான்.
வந்துட்டாங்க என்ன?
ஏன்னா நான் ஒரு டேட்டா வச்சிருக்கேன், இங்க பாருங்க. Chennai metro rail phase two திட்ட மதிப்பு என்னன்னு பார்த்தோம்னா நீங்க சொன்ன மாதிரிதான் அறுபத்தி மூணாயிரத்தி இருநூத்தி நாற்பது கோடி
ஆ
ஆஹ்
சென்னைக்கு.
ஆமா
அஜி தானே கொடுத்தாரு.
ஆனா அதுல மாநில அரசோட பங்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி எட்டு கோடி.
ஆ
ஒன்றிய அரசோட பங்கு எவ்வளவுன்னு பார்த்தா ஏழாயிரத்தி நானூத்தி இருபத்தி அஞ்சு கோடி. கடன் எவ்வளவுன்னு பார்த்தோம்னா முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி மூணு கோடி. கடனை திருப்பி செலுத்த வேண்டிய பொறுப்பு யாரோடது? சென்னை மெட்ரோ நிறுவனத்தோட பொறுப்பு. அந்த கடனை திருப்பி செலுத்த முடியலன்னா யாரு செலுத்தணுமா? மாநில அரசு தான் செலுத்தணுமா? இப்ப சொல்லுங்க, மாநில அரசு அதிகமா கொடுக்குதா மத்திய அரசு அதிகமா கொடுக்குதா?
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க.
மாப்பிள்ள இதுதான்.
மெட்ரோ கொடுத்தாச்சு.
ஆ மெட்ரோக்கு அப்ரூவல் பண்ணது யாரு?
யார் கொடுத்தா மெட்ரோ?
சும்மா வளர்ச்சியே.
ஆஹ் மெட்ரோ மட்டுமா கொடுத்தாரு?
ஆ ஆ அத சொல்லு, எய்ம்ஸ்ல படிச்சவங்க ஆ
எய்ம்ஸ் கொடுத்திருக்காரு. ஆஹ் இன்னும் டிகிரி வாங்க போறாங்களா இப்போ? இன்னும் முடிஞ்சிருச்சா?
எதுங்க கல்லு மட்டும் வச்சிருக்காங்களே மதுரை எய்ம்ஸ், அதுலயா?
என்ன கல்லு மட்டும் வச்சா அப்புறம் வந்து இப்ப வந்து டிகிரி வாங்க போறாங்க.
ஆஹ் அவங்களாம் அட்மிஷன் போட்டு ராமநாதபுரம் காலேஜ்ல சேர்த்தோம்ல, படிக்க வச்சிருக்காங்களா? அஞ்சு எல்லாம் டிகிரியா வாங்க போறாங்க எய்ம்ஸ்ல படிச்சு.
ஏங்க எத்தனை வருஷமா அங்க எய்ம்ஸ் வருது? இங்க பாருங்க, எய்ம்ஸ் அடிக்கல் நாட்டினது எந்த வருஷம்?
எந்த வருஷம்?
பிப்ரவரி பதினாலுல அறிவிச்சாங்க. அடிக்கல் நாட்டினது ஜனவரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. ஆறு வருஷமா நடந்துட்டு இருக்கு. இதுல வேற அவர் அமித்ஜி அவரு சொல்றாரு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வந்து மதுரை எய்ம்ஸ் வேலை முடிஞ்சிருச்சுன்னு சொன்னாரு. அப்ப என்ன பண்ணாங்க?
ஆமா,
சுற்றுச்சுவர் மட்டும் தான் கட்டியிருந்தாங்க அந்த டைம்ல.
என்னப்பா இப்படிலாம் சொல்றாங்க?
அப்ப எப்படி டிகிரி வாங்குறாங்க? அப்ப எப்படி டிகிரி வாங்குறாங்க?
ஆஹ் அந்த காலேஜ்ல முடிச்சு இந்த வருஷம் டிகிரி வாங்கி வெளில
எய்ம்ஸ்ல படிக்காம.
ஏங்க நீங்களே சொன்னீங்களேங்க, எல்லாரும் மதுரை எய்ம்ஸ்க்கு அட்மிஷன் போகணும்னா அவங்க தான் அங்க பில்டிங்கே இல்லையே, அதனால ராமநாதபுரம் தான் படிச்சிட்டு இருக்காங்க, வேற வழி இல்லாம.
வர போறாங்களா எல்லாம்? அது மட்டுமா, எவ்வளவு ரயில்வே ஸ்டேஷன் டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா சொல்லு.
ஆஹ் ஊருக்கு ஊருக்கு இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன் எல்லாம் டெவலப் பண்ணி பெரிய பெரிய ரயில்வே ஸ்டேஷன் ஆக்கி
ரயில் ஆ
ம்
மக்கள் சுலபமா போயிட்டு வராங்க இப்போ.
ஆ
இருங்க இருங்க, அதுக்கும் நான் டேட்டா வச்சிருக்கேன் என்கிட்டேவா.
எல்லாத்துக்கும் வச்சிருக்கியா?
அதாவது ஒன்றிய அரசு வந்து சில பல திட்டங்கள்ல மட்டும் நம்மள வஞ்சிக்கல, எல்லா திட்டங்களையும் தமிழ்நாட்டை வஞ்சிட்டு தான் இருக்கு. திண்டிவனம் டு செஞ்சி டு திருவண்ணாமலை எழுபது கிலோமீட்டர்ல வந்து ரயில் பாதை கேட்டோம், ரயில் கேட்டோம், அதை வந்து கிடப்புல போட்டாங்க. ஈரோடுல இருந்து பழனி தொண்ணூத்தி ஒரு கிலோமீட்டர் அந்த ரயில்வே திட்டத்தையும் கிடப்புல போட்டாங்க. மதுரையில இருந்து தூத்துக்குடி வரைக்கும், அதாவது அருப்புக்கோட்டை வரைக்கும் அறுபது கிலோமீட்டர்ல கேட்டோம், அதையும் கிடப்புல போட்டாங்க. சென்னை டு கடலூர், அதாவது மாமல்லபுரம் வழியா அங்க இருந்து அது வந்து நூத்தி எண்பது கிலோமீட்டர் திட்டம், அதையும் கிடப்புல போட்டாங்க. தாம்பரம் டு செங்கல்பட்டு மின்சார ரயில், அதாவது நாலாவது வழித்தடம், அதையும் கிடப்புல போட்டாங்க. இதுல முக்கியமானது என்ன தெரியுமா, இந்த மதுரை டு தூத்துக்குடி எல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் ரொம்ப நாள் கோரிக்கை, ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்காங்க. அடுத்து இந்த திண்டிவனம், செஞ்சி, திருவண்ணாமலை இதெல்லாம் வட தமிழகத்தை வந்து பொருளாதார ரீதியா முன்னேற்றம், அதையும் அவங்க வந்து கண்டுக்கல, கிடப்புல போட்டாங்க. இந்த மாமல்லபுரம் அங்கெல்லாம் ரயில்வே இது கொண்டு வந்தா எவ்வளவு பேர் அங்க போய் பார்ப்பாங்க, அப்ப டூரிசம் எவ்வளவு டெவலப் ஆகும், அதையும் கண்டுக்கல. கிளாம்பாக்கம்க்குலாம் விட்டாங்கன்னா நம்ம எல்லாரும் எவ்வளவு கஷ்டப்பட்டு கிளாம்பாக்கம் போய் பஸ் ஏறி போறோம், பஸ்ல எவ்வளவு நேரம் ஆகுது டிராபிக்ல, சருன்னு போயிடலாம்.
ஆ ஊருக்கு வெளியில கட்டி வச்சிருப்பீங்கன்னு அங்க போகணுமாக்கா ட்ரெயின்ல?
ஆஹ் நீங்க வந்து நீங்க எடுத்துட்டு போய் கட்டி வச்சிருவீங்க, நாங்க வந்து ட்ரெயின் விடணும் உங்களுக்கு.
ஆ
இதை நான் என்ன கேக்குறேன், இம்மா நாளைக்கு கேட்டோம் கடப்புல போட்டாங்க, இம்மா நாளைக்கு கேட்டோம் கடப்புல போட்டாங்கன்றாங்க. நாங்களும் தான் கேட்டுக்கிட்டே இருக்கோம் அப்பையில இருந்து எங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு ஜெயிக்க வைங்க நாங்க பண்றோம்ட்டு. அதை மட்டும் கடப்புல போட்டுக்கிட்டே இருக்கீங்க, ஜெயிக்க வைக்க மாட்டீங்க. எங்களை ஜெயிக்க வைங்க, நாங்க பண்ணுவோம். என்னடா
ம் நீங்க யார குறை சொல்றது தெரியுமா? பரமாத்மாவின் பிள்ளை.
ஆஹ்
ம்.
ஆஹா, யார்கிட்ட வேணாலும் பேசி புரிய வைக்கலாம், இவங்க கிட்ட பேசி புரிய வைக்க முடியாது.
பாத்துக்க, போ போ.
நான் வரேன், நான் வரேன், நீங்க பாத்துக்கோங்க.